Dinakaran இணையதள வாசகர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ தொகுப்பு எதை பத்தினா, இந்தியா முழுவதுமே ஏப்ரல் முதல் பிரீபெய்டு மின் மீட்டர் கட்டாயம்னு சொல்லப்பட்டிருக்கிறத பத்தி தான். தமிழகம் முழுவதும் வீடு, கடை, தொழிற்சாலை ஆகியவற்றோட வளர்ச்சி அதிகமா இருக்கு. இதுக்கெல்லாம் மின்சாரம் முக்கியமான ஒன்றா இருக்கு. தற்போதைய நிலவரப்படி இரண்டு புள்ளி அறுபது கோடிக்கும் மேலான இணைப்புகள் உள்ள இவற்றுக்கான மின்சாரத்தை தமிழ்நாடு மின்சார வாரியம் விநியோகித்து வருது. இதனால மின்சார வாரியத்துக்கு கடுமையான நிதி நெருக்கடி ஏற்படுது. அதே போல ஒரு சிலர் மின்வாரியத்தை ஏமாற்றி மின்சாரத்தை பயன்படுத்திட்டு வராங்க. அதாவது தெருவோரங்கள்ல மின் விநியோகம் செய்யறதுக்காக அமைக்கப்பட்டிருக்கிற டிரான்ஸ்பார்மர் மற்றும் தெருவோர மின் இணைப்பு பெட்டிகள்ல இருந்தும் கொக்கி போட்டு மின்சாரம் எடுக்கப்படுது. அதே போல ஒரு வீட்ல இருந்து மற்றொரு வீட்டுக்கு மின்சாரம் எடுப்பது, மீட்டரை ஓட விடாம காந்தம் போன்ற பொருளை வைக்கிறது ஆகிய செயல்களை செய்து வராங்க. அவ்வாறு செய்யறதால தமிழ்நாடு மின்வாரியத்துக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டு வருது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆகிய இரண்டு ஆண்டுகள்ல மொத்தமா இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டு ரூபாய் நூத்தி ஐந்து கோடிக்கு மேல அபராதம் வசூல் செய்யப்பட்டிருக்கு. இந்த இரண்டு பிரச்சனைகளும் வாரியத்துக்கு நிதி நெருக்கடியை கொடுக்கறதோட பல்வேறு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி வந்துச்சு. இதை தடுக்கும் வகையில பல்வேறு கட்ட ஆலோசனைகள் நடத்தப்பட்டுச்சு. அதன் விளைவா நாடு முழுவதும் பிரீபெய்டு மின் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்கு. இந்த திட்டத்தின் மூலமா மின் பயனீட்டாளர்கள் மொபைல் போனுக்கு ரீசார்ஜ் செய்யறத போல மின் கட்டணத்தையும் மாதந்தோறும் வாரியத்துக்கு முதல்ல செலுத்தி ரீசார்ஜ் செய்து கொள்ளணும். அதன் பிறகு அவங்க ரீசார்ஜ் செய்த தொகைக்கு தகுந்த மின்சாரம் மட்டும் வழங்கப்படும். இதே போல மின் பயனீட்டாளர்கள் மாதந்தோறும் முதல்ல ரீசார்ஜ் செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செஞ்சா மட்டுமே மின்சாரத்தை பயன்படுத்த முடியும். இல்லைனா மின்சாரம் கிடைக்காத சூழல் ஏற்படும். இந்த நிலையில சம்பந்தப்பட்ட திட்டமானது வரும் ஏப்ரல் முதல் இந்தியா முழுவதும் கட்டாயமாக்க திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு. இதனால இந்த நாள் வர வாரியத்துக்கு பணம் கட்டாம மின்சாரம் பயன்படுத்தி வந்தவர்களும் ஏமாற்றி வந்தவர்களும் அதிர்ச்சியை சந்திச்சிருக்காங்க. இது போன்ற தகவல்களை மேலும் அறிய dinakaran news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.